ஒரு பிரதான சாலைக்கு அருகில் அயோத்தியாபட்டினம்ன்ற ஊரில் இருக்குங்க. சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ராமர் கோயில் இருக்குங்க. சேலம் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு பஸ் வசதி இருக்குங்க. ஆயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையான இந்த
ராமர் கோயில் மண்டபத்தில் இசைத்தூண் ஒரு நாலு தூண் இருக்குங்க.
மூச்சு காட்டு தியானம் வந்து வடகலை தென்கலைன்னு சொல்ல முடியாது. மூச்சு வலது பக்கம் மட்டும் தான் காற்று வரும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி. கோவிந்தா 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 கோபாலா கோபாலா கோவிந்தா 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 கோவிந்த் கோவிந்தா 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 கோவிந்தா.
எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. தேங்காய் பழம் எல்லாத்தையும் வாங்கி.
கோவிந்தா கோபாலா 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 கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே.
திருவாடிப்பூரத்துக்கு தாழ்வா வன்கொள்கை நகத்தொகை மலத்தொகை.
ஆச்சா.
ஆச்சா ஆச்சா, அவர்தான் ஃபர்ஸ்ட்டுங்க. எப்படிங்க
மறந்துட்டீங்களான்னு நினச்சிட்டேன்.
நான் மறக்கவே மாட்டேங்க.
ஆண்டாள் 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 உடலாக.
ஆண்டாள மறந்துட்டீங்களா? ஆண்டாள சொல்லு, ஆண்டாள் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பூஜை பண்ண
சிந்தோ ராமானுஷிக்கு சரணோ சரணம் பிரபத்யே. மாதாபிதா இவ யதஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நேமேன மதன்மய நாமாக்கியச நககுலபதேரகுலாபிராமம் தம் நமாமி. இன்னார் தடமிதழ் சூழல்லி பத்தோர் என்றொருகால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியிருத்தான் இன்னுரைத்தோம். தம்மோடு வந்திருப்பிடமாய் ராமானுஜன் மனத்துக்கு இன்று உயர்ந்திருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. மகாலட்சுமி கோதாலட்சுமி திவ்ய பாதார யோக ஸ்தோத்திர சதநாமா மந்திர புஷ்பம் சமர்ப்பண மகா தீபாராதனை.
ஆ, அடுத்தது ஒன் டூ த்ரீ. ஆ, ஓகே. கொடுங்க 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 கொடுங்க.
கொஞ்சம் பொறுங்க, நான் குங்குமம் கொடுத்துட்டுன்னா டக்கு டக்குன்னு கொடுக்குறது வரிசையாக வாங்கிட்டு நீங்கள் போகிறது. ஆமாம், இப்படியே பாருங்க, சார்ட்டா கொடுக்குறேன், வாங்கிட்டு அப்படியே அப்படியே கொடுப்பா, அப்படியே இந்த கொடு. அப்படியே வாங்கிட்டு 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 பிரசாதம் வாங்கிட்டு வந்து வாங்க, டக்குன்னு வாங்க. நீங்க பிரசாதம் வாங்கிட்டு தாலிக்கரை வாங்கிட்டு முன்னாடி வாங்க. அப்புறம் பொறுமையாக கேளுங்க. அப்புறம் ஒண்ணு சாமி கத்துறாருன்னு சொல்லக்கூடாது.
கோதண்டபாணி ராமர் கோயிலின் கருவறையை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் கட்டியதாகவும் மண்டபத்தை திருமலை நாயக்கர் கட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறாக கூறப்படுவது என்னவென்றால், புராண காலத்தில் இலங்கையில் ராவணனை வதம் செய்த ராமர் சீதையை மீட்டு அயோத்தி நகரை நோக்கி செல்லும் பொழுது அடர்ந்த வனமாக இருந்த இந்த இடத்தில் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த பரத்வாஜ முனிவரை நேரில் வணங்கி ஆசி பெற ராமர் இங்கு வந்துள்ளார். குடும்ப சமேதராக வந்த ராமரை தனது குடிலில் மூங்கில் அரிசி கஞ்சி வழங்கி உபசரித்த பரத்வாஜர் ராமரின் பட்டாபிஷேக திருக்கோலத்தை காண விரும்பினார். அவரின் அன்பால் நெகிழ்ந்த ராமர் அயோத்திக்கு முன்னதாகவே இங்கு தனது பட்டாபிஷேக திருக்கோலத்தில் எழுந்தருளி காட்சியளித்தார். இதன் காரணமாக தான் இந்த ஊரின் பெயர் அயோத்தியாபட்டினம் என்றும் அவர் காட்சியளித்த இந்த இடத்தில் ராமரின் குடும்ப சமேத கோதண்டபாணி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பிள்ளையார், ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார் மற்றும் ஆண்டாளுக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளது. இங்குள்ள ராமர் பட்டாபிஷேக திருக்கோலத்தில் இருப்பதனால் இந்த கோவிலை தேர் போன்று வடிவமைத்துள்ளனர். கருவறையில் சீதா பிராட்டி சமேதராக ஆயுதமின்றி கையில் சின்முத்திரையுடன் கால்மேல் காலிட்டு கம்பீரமாக பட்டாபிஷேக கோலத்தில் ஸ்ரீராமரும் அவரின் இடதுபுறம் லக்ஷ்மணனும் வலதுபுறம் பரதனும் நின்றவாறு ராமரை வணங்குகின்றனர். அவருக்கு எதிரே சற்று இடப்புறம் தள்ளி ஆஞ்சநேயர், சுக்ரீவன், அங்கதன் ஆகியோர் நின்றவாறு காட்சியளிக்கின்றனர். கருவறைக்கு முன் உள்ள மண்டபத்தில் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் இருபத்தெட்டு தூண்கள் அமைந்துள்ளது. இந்த இருபத்தெட்டு தூண்களும் ராமரின் பெருமையை விளக்கி கூறும் வண்ணம் நுட்பமான சிற்பங்களால் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தின் தூண்களில் ஸ்ரீ கிருஷ்ணர் காளிங்க நர்த்தனம் ஆடும் சிற்பமும் உள்ளது. இந்த மண்டபத்தின் நான்கு மூலைகளிலும் இசைத்தூண் என்ற கல்லால் செய்யப்பட்ட தூண்கள் உள்ளது.
ராமர் கோயில் மண்டபத்தில் இசைத்தூண் ஒரு நாலு தூண் இருக்குங்க.
இந்த தூண்களை கையால் தட்டும் பொழுது மத்தளத்தில் கேட்கும் இசை ஒலியை உண்டாக்குகின்றது.
இது இன்னொரு தூணுங்க, இசைத்தூணு.
இந்த மண்டபத்தின் மேற்கூரையில் வாஸ்து சக்கரமும் ஒன்பது வகை தியானங்களை விளக்கும் ஒன்பது சக்கரங்களும் வண்ண ஓவியங்களும் நிறைந்து காட்சியளிக்கின்றது. ஸ்ரீராமரின் புகழை பாடுவது போன்று லவன், குசன் போன்றோரின் சிற்பங்களும் இங்கே உள்ளது. இந்த மண்டபத்தில் உள்ள தூண்கள் ராமாயணத்தின் காட்சிகளை சிற்பங்கள் மூலம் மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக அமைந்துள்ளது.
ம் அந்த கேப் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க. இந்த கால இந்த காலகட்டத்தில் இந்த மிஷின் கருவிகள்லாம் நம்ம செய்ய முடியாது. அந்த காலகட்டத்தில் எப்படி செஞ்சுருப்பாங்க? ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் வெளிச்சம் இல்லை, தீப்பந்தத்தை வச்சு ஒளி சுத்தி எதுவுமே கிடையாது.
உளி சுத்தி எதுவுமே கிடையாது. தீப்பந்தத்தை வச்சு அப்போ எந்த அளவுக்கு கடினமான விரதமாக இருந்து இதை செஞ்சிருப்பாங்க.
பழமையான அந்த காலத்தில் இயந்திரங்கள் உதவியின்றி வெறும் நூல் அல்லது சிறு குச்சிகள் மட்டுமே நுழையும் வண்ணம் இந்த சிற்பங்களை வடிவமைத்துள்ளனர். இந்த கோவிலில் ஆண்டாள் அவதரித்த பூர நட்சத்திரத்தையொட்டி ஒவ்வொரு மாதமும் பூர நட்சத்திரத்தன்று மாலை நாலு மணிக்கு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்ளும் கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இக்கோவிலின் விசேஷ நாட்களான ஸ்ரீராம நவமி மற்றும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வணங்கி வழிபடுகின்றனர்.
அதனால இங்க வந்து சேவிச்சு போனா நல்லது நடக்கும். அவங்க நட்சத்திரம் யாரா என்ன நட்சத்திரம் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த நட்சத்திர நாள்ல வந்து அபிஷேகம் பண்ணி அனாமத்து போனோம்னா அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்.
ஒரு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு நேர் எதிரில் ஸ்ரீ நந்தவன ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குங்க. இந்த ஆஞ்சநேயர் சன்னதி கோதண்டராமரை பார்த்து வணங்கும் வண்ணம் உள்ளது. இந்த நந்தவன ஆஞ்சநேயருக்கு பின்புறம் ஒரு பெரிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பாறைக்கல் ஒன்று இருக்குங்க. வருடந்தோறும் இங்குள்ள மக்கள் வீதி திருவிழாவாக இந்த கல்லை கும்பிடுறாங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தோட இந்த அயோத்தியாப்பட்டினத்தில் உள்ள பட்டாபிஷேக ராமரை